ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜர் நூற்றந்தாதி 59ஆம் பாசுரம். இவரின் மகிழ்ச்சியை கண்ட சிலர் ஆத்மாக்கள் தாங்களே சாஸ்திரத்தை கொண்டு எம்பெருமான் தான் தலைவன் என்பதை அறிந்து கொண்டிருப்பார்களே என்று சொல்ல, கலியுகத்தில் அஞ்ஞானத்தை எம்பெருமானார் போக்காமல் இருந்திருந்தால் ஒருவரும் ஆத்மாவுக்கு ஈஸ்வரனே தலைவன் என்று தெரிந்திருக்காது என்கிறார். கடல் அளவாய திசை எட்டினுள்ளும் கலியிருளே மிடை தரு காலத்து ராமானுஜன் மிக்க நான் மறையின் சுடரொளியால் அவ்விருளை துறந்திலனேல் உயிரை உடையவன் நாரணன் என்றறிவார் இல்லையுற்றுணர்ந்தே. கடலால் சூழப்பட்ட எட்டு திசையிலும் கலியால் சூழ்ந்த கொடிய இருளை எங்கள் ராமானுஜன் நான்கு வேதங்களின் ஒளியால் ஓட்டி மறையச் செய்தார். கடலளவுக்கு இருக்கும் எல்லா திக்குகளிலும் கலியாலே இருக்கும் அஞ்ஞான ரூபத்தில் இருக்கும் தமசே நெருங்கி இருக்கும் காலத்திலே எம்பெருமானார் எல்லா பிரமாணங்களிலும் சிறந்ததான நான்கு வேதங்களின் எல்லையில்லாத தேஜஸாலே அந்த தமசை ஓட்டாமல் இருந்திருந்தால் ஆத்மாவுக்கு தலைவனானவன், அதுவும் தன்னை தவிர எல்லாவற்றையும் தனக்கு சரீரமாக கொண்டிருப்பவன் நாராயணன் என்ற திருநாமத்தால் அழைக்கப்படுபவன் என்று புரிந்து கொண்டு நினைத்து பார்ப்பவர் ஆருமில்லை.